அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி ஞாயிற்றுக்கிழமையில் கேட்க வேண்டிய பாடல் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நவ கிரகங்களுக்கு எல்லாம் தலைவனாக விளங்குபவர் சூரிய பகவான். சூரிய பகவான் உதிக்கவில்லை என்றால் இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன புழு பூச்சி கூட உயிர் வாழ முடியாது. பூமிக்கு ஆதாரமாக விளங்கும் சூரிய பகவானுக்கு உரிய கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அதிலும் மார்கழி மாதம் வந்திருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது என சொல்லப்பட்டுள்ளது. மார்கழி மாதத்தில் வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இப்போது நான் சொல்லக்கூடிய முறையில் சூரிய பகவானை வழிபாடு செய்தால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் மனபயம் நீங்கும், மனப்பதட்டம் நீங்கும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை பெறுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் முன்னேற்ற பாதையில் இருக்கும் தடைகள் தவிடு பொடியாகும். சில பேருக்கு வாழ்க்கையில் என்னதான் உழைத்தாலும் ஒரு முன்னேற்றமே இருக்காது. முன்னேற்றத்திற்கான வழி தெரியாமல் தவித்து வருவார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்கள் இந்த மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானின் இந்த பாடலை காதால் கேட்கும் போதே அவர்களுக்கு உண்டான பலன் அபரிவிதமாக கிடைக்கும். மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமை எந்த பாடலை ஒலிக்க விட்டு காதால் கேட்க வேண்டும் தெரியுமா? உங்களுக்கான இந்த பாடலை கேளுங்கள். மார்கழி ஞாயிறு, அதாவது Aditya hridayam பாடலை ஒலிக்க விட்டு காதால் கேட்டீர்கள் என்றால் உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கும், மனபயம் குறையும். காரில் பயணம் செய்யும் போது, வீட்டில் இருக்கும்போது சினிமா பாடல்களை போட்டு கேட்போம். அதிலிருந்து ஒரு பதினைந்து நிமிடங்கள் ஒதுக்கி சூரிய பகவானுக்காக இந்த பாடலையும் கொஞ்சம் கேளுங்கள். யூடியூபில் போட்டாலே உங்களுக்கு இந்த பாடல் வந்துவிடும். உங்களால் இந்த பாடலை படிக்க முடியும் என்றால் பார்த்து படித்தாலும் தவறு கிடையாது. ஆனால் இந்த பாடல் வரிகள் படிப்பதில் கொஞ்சம் சிரமம் இருக்கும். நாலு முறை ஆதித்ய இருதய பாடலை காதில் கேட்டுவிட்டு பிறகு அந்த பாடல் வரிகளை நீங்களே படிக்க முயற்சி செய்யுங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு ஆதித்ய இருதய பாடலை படிக்கிறீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த பாடலை கேட்கிறீர்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு சூரிய பகவானின் அனுகிரகம் கிடைக்கும். இந்த மார்கழி மாதம் வரும் ஞாயிற்றுக்கிழமையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பாடலை ஒலிக்க விட்டு கேட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வரும் மாற்றத்தை நீங்களே புரிந்து கொள்வீர்கள். இந்த மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமை வீட்டு பக்கத்தில் நவகிரக சன்னிதானம் இருக்கும் கோவிலுக்கு செல்லுங்கள். அங்கு இருக்கும் சூரிய பகவானுக்கு கோதுமை தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சின்ன பேப்பர் பிளேட்டில் ஒரு கைப்பிடி அளவு கோதுமையை போட்டு இரண்டு மண் அகல் விளக்குகளை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து விட்டு வந்தால் சாதக கட்டத்தில் சூரிய பகவானால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. எந்த மாதத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமையிலுமே இப்போது சொன்ன பரிகாரத்தை செய்தாலும் உங்களுக்கு பலன் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் மார்கழி மாதம் என்பது இறை வழிபாட்டிற்குரிய சிறப்பான மாதம் என்பதால் இந்த மார்கழி மாதத்தில் இந்த பரிகாரத்தை செய்வது இரட்டிப்பு மடங்கு பலனை பெற்றுத்தரும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.